வணக்கம். நம்ம தமிழ் திரையுலகத்தில் முதல் பெண் முதலமைச்சராக இருந்தவர் அம்மையார் ஜானகி எம்ஜிஆர் அவர்கள். மக்கள் திலகம் அவர்களை எங்க அப்பா நடிகர் திலகம் அண்ணா அண்ணா என்றுதான் ரொம்ப அன்பாக அழைப்பார். அதே மாதிரி அம்மையார் ஜானகி அவர்கள் எங்க அப்பா சகோதரர் என்று தான் அழைப்பார். எங்க குடும்பத்து மேல, முக்கியமா என் மேல ரொம்ப பாசமும் அன்பு காட்டக்கூடியவர் ஜானகி அம்மா அவர்கள். அவர்களுக்கு 100 ஆண்டு. இந்த நூற்றாண்டுல அவருக்கு ஒரு பெரிய விழாவை எடுத்து கொண்டாட போறாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. அண்ணன் எடப்பாடி அவர்கள் இதை முன்னாடி இருந்து நடத்த போறார் என்று கேள்விப்படும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு, பெருமையா இருக்கு. அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் அவர் பின்னாடி இருக்கும் கட்சியினர் அத்தனை பேருக்கும் எங்கள் அன்னை இல்லத்தின் சார்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். வணக்கம்.